அங்கே அந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா பிலிப்பு 6ஆம் வசனம், பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அல்லேலூயா. ஒருமனப்பட்டு என்ன செய்தாங்களா? கவனித்தாங்க. அப்போ 7ஆம் வசனம் சொல்லுது, அந்த அநேகருக்குள்ள இருந்து அசுதாவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரர்கள் சப்பானிகள் குணமாக்கப்பட்டார்கள். இந்த பிலிப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா பந்தி விசாரிப்புக்காரர். நீங்கள் நினைக்காதீங்க நான் படிச்சிருந்தா தான், பைபிள் காலேஜ் படிச்சிருந்தா தான் எனக்கு பெரிய அபிஷேகம் கிடைக்கும். அப்படி இல்லை. பரிசுத்த ஆவியானவர் யாவரையும் யாரெல்லாம் ஆவியானவரை வாஞ்சித்து ஆண்டவர்கிட்ட கேட்குறாங்களோ பரிசுத்த ஆவியானவரை தேவன் கொடுக்கிறார். அல்லேலூயா. அது வாஞ்சிக்கணும். ஒரு தண்ணி நம்ம எப்படி தாகமாக இருந்து குடிக்கிறோமோ, ஒரு ஜூஸு நம்ம விருப்பப்பட்ட ஜூஸ் எப்படி வாங்கி குடிக்கிறோம், இந்த கடைக்கு போனால் அந்த ஜூஸ் இருக்குதா பிரதர்ன்னு கேட்போம். அப்போ அதை தான் என்ன செய்கிறோம், விரும்பி குடிக்கிறோம். அதே போல தான் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை நம்ம பெறணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே என்னை நிரப்புங்க ஆண்டவரேன்னு சொல்லி. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையில் நீங்கள் அநேக சபைகளில் ஏன் வந்து சண்டை சச்சரவு வருதுன்னு சொன்னால், வேதத்தை அண்ணா போதிக்கிறாங்க, வேத வினாவடி போட்டி வைக்கிறாங்க, பைபிள் காலேஜ் நடத்துகிறாங்க. ஆனால் பரிசுத்த ஆவியானுடைய வழி நடத்தல ஊழியக்காரர்கள் என்ன செய்கிறாங்கன்னா தடை பண்ணுறாங்க. கமிட்டி தடை பண்ணுது. ஆவியானவருக்கு இடம் கொடுக்க மாட்டுறாங்க. ஆவியானவர் அங்கே இருந்தால் தான் சபையை கட்ட முடியும், சபைகளுடைய காரியங்களை சீர்படுத்த முடியும். அல்லேலூயா. அப்போ பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் வெறும் வசனத்தை வைத்து நம்ம போதித்தாலும் ஜனங்களுடைய மைண்டில் போமே தவிர அது நிற்காது. ஆவியானவர் உணர்த்துவார் நமக்குள்ள. உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் என்ன செய்வார்? நாளிலே ஆண்டவர் வசனம் சொல்லுது, அந்த நாளிலே உங்களோட கூட ஆவியானவர் பேசுவார்னு சொல்லு. அப்போ ஆவியானவருக்கு நம்ம இடம் கொடுக்குறோம். அப்போ இந்த மனுஷன் பாருங்க, 8ஆம் வசனம் பாருங்க, அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிடுச்சு. அல்லேலூயா. அப்போ நாம இருக்கிற இடத்துல இருந்தாலும் சரி, நம்ம போகிற இடமா இருந்தாலும் சரி, நம்ம பெரிய அற்புதங்களை செய்ய வேணாம். நம்ம ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டாலே போதும், அவங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்திருவார். அந்த ஆத்மா ரட்சிக்கப்பட்டுரும். நம்ம கண்கள் பார்க்காது, ஆனால் ஒரு நாள் பரலோகத்துக்கு போகும்போது ஆண்டவருக்கு காட்டுவார், நீ அன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டு வந்தல்ல, இந்த வருஷம் இந்த நாளில் இந்த மகன் ரட்சிக்கப்பட்டா. அல்லேலூயா. அப்போ நாம கிரியைகள் செய்யணுன்றது வாஞ்சிக்கணும். பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் நம்மளால் என்ன செய்ய முடியாது? ஒன்றுமே செய்ய முடியாது. அதான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் என்ன இல்லாமல் உங்களால் என்ன செய்ய முடியாது? ஒன்றும் செய்ய. அப்போ இங்கே பாருங்க, அதே பேதுரு, மறுதலித்த பேதுரு, பின்வாங்கி போன பேதுரு பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்ற பிறகு வாங்க, போவாங்க 5ஆம் அதிகாரத்துக்கு வாங்க, 5:15 வாசிங்க.
பிணியாளிகளை மேலும் கட்டில்களின் மேலும் கிடத்தி பேதுரு நடந்து போகையில் அவனுடைய நிழலாகிலும் அவர்கள் சிலர் மேல் படும்படிக்கு அவர்களை வெளியும் வீதிகளிலும் கொண்டு வந்து வைத்தார்கள்.
ம் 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 அல்லேலூயா. பாருங்க, பேதுரு நடந்து போகும்போதாவது அவனுடைய நிழல் பட்டாவது என்ன செய்யணுமா? சுகம் கிடைக்கும். அவங்களுக்குள்ள எப்படி ஒரு விசுவாசம். அப்ப எந்த அளவுக்கு பேதுரு இருந்திருப்பார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, நாம ஆண்டவர் அப்படிதான் பயன்படுத்த விரும்புறார். ஆனா நாம நம்ம சூழ்நிலையில தான் பார்க்குறோமே தவிர, ஐயோ நாளைக்கு என் பிள்ளை என்ன ஆயிட போகுது, என் குடும்பம் என்ன ஆயிட போகுது, என்னுடைய பிரச்சனை என்ன ஆயிட போகுது, உலக மனிதர் மத்தியில் நான் வெக்கப்பட்டு போயிடுவேன், நான் வெக்கப்படுத்தவே மாட்டாருங்க. அல்லேலூயா. ஆண்டவர் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. அல்லேலூயா. அப்ப தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த உணர்வு நமக்குள்ள இருக்கணும். அப்ப இங்க அதே பேதுரு சாதாரண ஒரு மனிதனா இருந்தவர் அபிஷேகம் பட்ட பிறகு அவர் பாருங்க, அந்த ஜனங்க என்ன செய்றாங்க, அந்த 5:15 வாசிங்களா? அப்ப அவர்களை வெளியே வீதிகளை கொண்டு வந்து வைத்தார்கள். சுற்று பட்டணங்களிலும் இருந்து திரளான ஜனங்கள். அல்லேலூயா. இதே திரளான ஜனங்கள் தான் என்ன செய்றாங்க, இயேசு இடத்துல வந்தாங்க. வந்தாங்களா இல்லைங்களா? திரளான ஜனம். அதே தான் அந்த வசனத்தில் வாசம். நீங்கள் எடுத்து பாருங்க. வேணா லூக்கா 5:15 வாசிங்க. லூக்கா 5:15 வாசிங்க.
அப்படி இருந்தும் அவருடைய கீர்த்தி அதிகமாய் பரம்பிற்று.
ம் ம்
திரளான ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்பதற்கு.
ஆமேன். போதும் போதும். அதே தான் இங்கே சொல்லப்படுகிறது. என்ன பண்ணது? பேதுருக்கு திரளான ஜனங்கள் பிணையாளிகளையும் அசுதாவிகளும் வாதிக்கப்பட்டவர்களை எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். அவர்கள் எல்லோரும் குணமாக்கப்பட்டார்கள். இதே எருசலேமுக்கு தான் அப்போ இயேசு சுவாமி இருக்கும் பொழுது என்ன பண்ணாங்க? தடை செய்தாங்க. ஆனால் இதே எருசலேமில் பேதுரு சீஷர் என்ன செய்கிறாங்க? ஊழியம் செய்கிறாங்க. தடைகளை கர்த்தர் என்ன செய்தார்? உடைச்சிட்டார். அல்லேலூயா. கர்த்தர் உடைப்பாருங்க. நமக்குள்ள அந்த விசுவாசம் வரணும். அப்போ இது பேதுரு சாதாரண ஒரு மனிதன், மீன் பிடித்தவர் தான். அவனுக்குள்ளே வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் வந்த பிறகு அவனுள்ள ஒரு மாற்றம் உண்டாச்சு. அப்போ நீங்கள் இன்னொரு காரியத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். எடுத்துங்க, 19:11 வாசிங்க. 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வாசிங்க.
பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார்.
ம் ம்
அவனுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின.
ம் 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 ம்
பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டன.
அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, இங்கே பவுலை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன பவுல் பரிசுத்த ஆவியை பெற்றாரான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். பெற்றார். பரிசுத்த ஆவியானவரை அவரும் பெற்றிருக்கிறார், பவுலும் பெற்றிருக்கார். ஆரம்பத்தில் பெற்றுட்டார் அவர். நீங்கள் எடுத்து பாருங்க, இங்கே பாருங்க, இந்த வசனத்தை வாசி பாருங்க. பவுல் கையினால் தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். அவனுடைய சரீரத்திலிருந்த உறும்புகளையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர்கள் மேலே போட வியாதி அவர்களை விட்டு நீங்கி போயின. பொல்லாத ஆவிகள் அவர்களை விட்டு என்ன அவர்களை விட்டு புறப்பட்ட. பொல்லாத ஆவி கூட வெளியே ஓடிச்சான். அல்லேலூயா. அப்ப எப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம்! அப்போ பவுல் எப்படி எங்க பெற்றாருங்க பரிசுத்த ஆவியின் அபிஷேகம்? நீங்க கேட்குறீங்களா? வாங்க, அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. 16ஆம் வசனம் வாசிங்க.
அவன் என்னுடைய நாமத்தின்
இல்லை, 15லேருந்து வாசிங்க.
அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான்.
ம் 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 ஆமேன். ஆ
அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார்.
ம் ஆ ம் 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 ம்
அப்போது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வை அடையும்படிக்கு பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கும் என்னை அனுப்பினார் என்றார்.
ஆ ம் அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. மௌனமாக இருக்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தையை வெளியே கொண்டு வாங்க. அப்பதான் நமக்குள்ள உற்சாகம் உண்டாகும். இங்கே வந்து தூங்கக்கூடாது. இது ராத்திரி கிடையாது, இது பகல். தயவுசெய்து தூங்காதீங்க. தயவுசெய்து சொல்ற தூங்காதீங்க. ஆண்டவருடைய ஆவியானவர் இங்கே உலாவி கொண்டிருக்கார். ஆவியானவருக்கு இடம் கொடுங்க, சரிங்களா? அப்போ இங்கே என்ன பண்ண சொல்லப்படுகிறது? நீ பார்வடையும் படிக்கும் பரிசுத்த ஆவினால் நிரப்பப்படும்படி என்னை அனுப்பினார். அப்ப பரிசுத்த ஆவியார் ஸ்டார்டிங்ல யாருக்கு கொடுக்கப்பட்டது? பவுலுக்கு கொடுத்துட்டாங்க. அல்லேலூயா. இப்போ பரிசுத்த ஆவி, நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கை வாசித்து பாருங்களேன், பரிசுத்த ஆவியானவர் குறித்து அதிகமாக இருக்கும். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை நீங்க ருசித்து பாருங்க. என் வாழ்க்கையில நான் ருசித்து பார்க்குறேன், நீங்க ருசித்து பாருங்க. ஒரு நாளைக்கு ஜெபம் பண்றதுக்கு முன்பாக நீங்க ஆண்டவரை துதித்த பிறகு ஒரு அரை மணி நேரம் ஆவில நிரம்பி தனிப்பட்ட நிலையில ஆவில அந்நிய பாஷையில பேசுங்க. அதுக்கு பிறகு ஆவியானவர் எப்படி உங்களை ரியாக்ஷன் பண்றாரு நீங்க பாருங்க. அல்லேலூயா. அப்படி எத்தனை பேருக்கு அனுபவம் இருக்கலாம் இந்த இடத்துல, ஆனா எனக்கு இருக்கு. இப்போ பரிசுத்த ஆவியாருடைய வல்லமை நமக்குள்ள இருக்கும்போது, நான் தான் ஆலயத்தில் சர்ச்சில் நான் ஒண்டி தான் இருப்பேன், யாரும் இருக்க மாட்டாங்க. சில நேரங்களில் கது திறந்து தான் கூட நான் ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷை சத்தமாக பேசுவேன், யார் கேட்குதோ கேட்கல, ஆனால் எனக்குள்ள ஆவியானவர் வழி நடத்துகிறார், என்னை பலப்படுத்துகிறார். என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்பது ஆவியானவர் என்னை வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. அப்போ ஆவியானவர் வழி நடத்துவார். உங்களுக்கு இடையூறாக இருக்கா? ஐயா நான் இங்கே போய் ஜெபம் பண்ண, வீட்டில் ஜெபம் பண்ண முடியல, அந்நிய பாஷையில் பேசி ஜெபம் பண்ண முடியல, உபவாச தனிப்பட்ட முறையில் இருக்கிறீங்களா? வாங்க எங்கள் வீட்டு மாடியில் வாங்க. தீமுத்தி பதர் வீடு இருக்குது, சதீஷ் பதருடைய ஆலயம் இருக்குது. நீங்கள் தாராளமாக அங்கே போய் ஆவியில் நிரம்பி என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. பண்ணி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி ஆண்டவர் செய்கிறாருன்னு பாருங்க. கிரிகளை நீங்கள் பார்ப்பீங்க. அல்லேலூயா. அப்போ இதே பவுலு கச்சை அவருடைய சரீர போட்டு இந்த துணியை போட்டு பரிசுத்த ஆவி ஓடுது. அல்லேலூயா. அப்போ பரிசுத்த ஆவியான ரொம்ப முக்கியம் நமக்கு. கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு வேதத்தை எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு பரிசுத்த ஆவியானவரை நம்ம என்ன செய்யக்கூடாது, துக்கப்படுத்தாதபடி பரிசுத்த ஆவியானுடைய சித்தத்தின்படி நம்ம செயல்படும் போது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. நம்முடைய கொண்டு ஆண்டவர் அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார், அநேக ஜனங்களை ரட்சிப்ப கர்த்தர் நமக்கு வழிநடத்த. இதே மாம்சத்தில் இருந்த சீஷர்கள் பரிசுத்த ஆவியின் அக்கினி ஆனால் அபிஷேகப்பட்ட பிறகு அவருடைய வாழ்க்கையை மாறினது. அல்லேலூயா. ரத்த சாட்சியாக மரித்தாங்க, அவங்களுக்கு அடிச்சாங்க, பல காரியங்கள் செய்தாங்க. பேதுருவை கொண்டு போய் சிறைச்சாலையில் போடும் பொழுது அங்கே என்ன பண்ணார், அவர் நல்லா தூங்குறாரு. தேவ தூதன் வந்து என்ன செய்றாரு, வெளியே அவர் கொண்டு வர்றார். பவுலும் ஷீலாவும் சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. அவங்கள அடித்து காலு கையெல்லாம் கட்டி போட்டாங்க. அவங்க துதித்தாங்க. அந்த இடம் அசைக்கப்பட்டது, அவங்க கட்டுகளெல்லாம் அறுக்கப்பட்டது. அந்த இடத்துல ஒரு ரட்சிப்பை கர்த்தர் கொண்டு வரார். அல்லேலூயா. அப்போ உங்களை என்னை அதுக்காக தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அதனால பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்தல் உங்களுடைய வாழ்க்கையில காணப்படும் போது உங்களுடைய குடும்பமானாலும் சரி, என் வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கை எல்லாத்திலும் ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்தார். கேட்ட யாவரும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.